முதல் விஷயம் காலை பானம். என்ன குடிக்கிறது சார்? நான் இப்போ குடிச்சேன் சுக்கு பால் குடிச்சேன். எனக்கு வந்து தொண்டை ஒரு மாதிரி அலட்சியா இருக்கு, மேடையில போய் காத்து தான் வருது அப்படி சொல்லிடக்கூடாது இல்லையா? அப்ப என்னடா வெந்நீர் வேணுமே பக்கத்துல மேடம் வந்து இங்க பக்கத்துல சுக்கு பால் இருக்கு வாங்கி தரேன். அது வந்து ஒரு ஃபங்க்ஷனல் ஃபுட்டு, அது குடிதான், அது குடிக்கிறதுடைய பானம் தான். ஆனா ஏன் சுக்குப்பால்? அது வந்து சூடு கொடுப்பதோடு இதம் கொடுப்பதோடு ஒரு குட்டியோண்டு மருத்துவ குணத்தை வைத்திருக்கிறது. அது சுக்கு இருக்கு அதுல. காலை இஞ்சி கடும்பகல் சுக்கு மாலை கடுக்காய் என்று சொல்லி இருக்கிறது சித்த மருத்துவம். சுக்கு ஒரு சின்ன இன்ஃபிளமேஷனை குறைக்கும், அதனால சுக்குப்பால் குடிங்க அப்படின்னாங்க. நம்முடைய ஒரு ஒரு பானமும், காலையில் சாப்பிடக்கூடிய ஒரு ஒரு பானமும் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜா தான் இருக்கணும், வெறும் பானமா இருக்கக்கூடாது. சார் நான் தினம் டீ தான் சார் சாப்பிடுவேன். சாப்பிடுங்க, டீ நல்லதுதான். ஆனா டீ எப்படி போடணும்னு நம்ம பல பேருக்கு தெரியாது. என்ன சார் டீ போட்ட நாடு இது, டீ போட்டவர் பிரதமராகவே ஆயிட்டாரு, அப்படி இருக்கும்போது டீயே போட தெரியாதுன்னு சொல்றீங்களே அப்படின்னு உங்களுக்கு சில பேருக்கு கேள்வி வரும். ஆமா, உண்மையிலேயே நமக்கு டீ போடுறது. நான் இப்ப ஜப்பான் போயிருந்தப்ப ஒரு என் பக்கத்துல ஒருத்தவங்க என்னுடைய நண்பர் வந்தாரு. அப்ப வந்து சார் ஏதாவது டீ குடிக்கிறீங்களா அப்படின்னு நேராக போய் வெண்டிங் மிஷின்ல டக்குன்னு பட்டனை தட்டி 100 யென், 100 யென்னா நம்ம ஊர் காசுக்கு 50 ரூபா, 50 ரூபாய்க்கு டபக்குன்னு வந்து ஒரு பாட்டில் நமக்கு வெண்டிங் மிஷின்ல வந்தாலே அதுக்கு மேலே எனக்கு ஒரு சின்ன அச்சம் உண்டு, அது நல்லது இல்லை வேணாம், குப்பையை தான் அங்கே வச்சிருப்பானுங்க. ஆனால் அவர் எடுத்தா கொதிக்கிற மாதிரி டீ வருது. வெண்டிங் மிஷின்ல பாட்டிலில் சூடாக வருமா அப்படின்னு எனக்கு அன்னைக்கு தான் தெரியும். நான் இங்கே வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய ஆள்கிட்ட ஒருத்தர் கேட்டேன், சார் இந்த வெண்டிங் மிஷினில் சூடாகவும் வரலாமா, எடுத்து வைக்கலாமா? நான் ஏங்க குளிராக வருதுன்னா சூடாக கொடுக்க முடியாதா, அதெல்லாம் முடியும் அப்படின்னாரு. அந்த சூடாக குடிச்சது கிட்டத்தட்ட 3/4 லிட்டர்ல ஒரு பாட்டில். அவர் கட கட கடன்னு குடிச்சிட்டாரு. எனக்கு கட கட கடன்னு குடிக்க முடியல. நான் குடிச்ச பாதி தான் குடிச்சேன். அதுக்கு பேர் ஒச்சோ, ஒச்சோன்னா கிரீன் டீ. அவங்க ஒரே மடக்கில் 700 ml குடிக்கிறாங்க. என்னால் குடிக்க முடியல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் எப்ப பார்த்தாலும் கிரீன் டீயை குடிச்சிட்டே இருக்காங்க. உண்மையிலேயே தேநீர் என்றால் நாம் எப்படி அருந்தணும்னா, நல்ல கொதிக்கிற வெந்நீர்ல தேயிலையை போட்டு மூடி வச்சுட்டு 3 நிமிஷம் கழிச்சு வடிகட்டி கொஞ்சம் இளஞ்சூடு ஆறுல இருக்கும்போது குடித்தால் அந்த தேநீர் தான் தேநீர். சார் அப்ப நாங்க சாப்பிட்றதெல்லாம், நீங்க சாப்பிட்றதுக்கு பேரு தேயிலை பால் பாயாசம் உண்டா இல்லையா? அவன் கூடுறதை பார்த்தா, டீ போடுறதை பார்த்தா பால்ல சர்க்கரையை போட்டு தேயிலையை போட்டு விட்டா அந்த குலோப் ஜாமுனுக்கு இப்ப அந்த இது காய்ச்சி வாங்கிங்களா, அது என்னது ஜீரா காய்ச்சி அதுல கூட போட்டுருவாங்களான்னு தெரியல. எங்க வீட்டு டீ அப்படி தேனா இருக்கும், பால்லே இருக்கும். தயவு செய்து அதுக்கு பேர் அது தேயிலையும் சேர்த்து கொள்ற விஷயம். தேயிலையுடைய பயன் சுத்தமா இருக்காது. இப்போ ஒருத்தர் ரொம்ப வயசான ஒருத்தர் 95 வயசுல இப்போவா அப்போவா இருக்காருன்னு வைங்க. அவர் வந்து போனோடனே எல்லாரும் கூப்பிடுவாங்க, ஏ பேரம்பேத்திலாம் வந்துருங்கப்பா, வந்து வாயில ஒரு சொட்டு பால் விடுங்கம்மாங்க. பால் விட்ட உடனே தாத்தா மூச்சு நின்றும். பாரு தாத்தா வந்து பேரன் பால் ஊத்துறோன்னு தான் காத்துக்கிட்டு இருந்தார். உண்மை என்ன தெரியுமா? இவன் பால் ஊத்தி அந்த தாத்தாவை கொன்றுப்பான்.
ஏன்னா அவரால் முழுங்க முடியாது. மருத்துவருக்கு தெரியும் அது அஸ்பீஷியல் டெத்து, நேரா நுரையீரலுக்குள்ள போய் அவருக்கு அப்படி நின்றும். ஆனா எல்லாருக்கும் ஒரு திருப்தி, பேரன் வந்து அனுப்பிச்சு வச்சுட்டான் அப்படின்னு. உண்மையிலே இவனை தூக்கி உள்ளதான் வைக்கணும். ஆனா தெரியாது, பாலை ஊத்துனா எப்படி தாத்தா செத்து போவாரோ அதை மாதிரி தேயிலை டீல நீங்க பாலை ஊத்துனீங்கன்னா தேயிலை செத்து போயிடும். வெளிநாடுகளுக்கு போகும்போது இந்த விமான சிப்பந்திகள் போகும்போது தேயிலை கொடுத்துட்டே வருவாங்க. நம்ம மூஞ்ச பார்த்து நம்ம தொப்பையை பார்த்தவொடனே மட்டும் பால் சார், சர்க்கரை வேணுமா சார்? மற்றவனெல்லாம் வெறும் டீ தான் குடிப்பான். ஆனா நாம மட்டும் பால் ஊற்றி சாப்பிடுவோம். நண்பர்களே, தேநீரை தேநீராக இனிமேல் அருந்துவோம். காலையில நீங்க குடிக்கீங்களா? தேநீர் நல்லது, ஆகச்சிறந்த பானம். நிறைய ஃபீனாலிக் காம்பவுண்ட் இருக்கு. பிளாக் டீயா குடிங்க, கிரீன் டீயா குடிங்க, இல்ல லவங்க போட்டு குடிங்க, எலுமிச்சம்பழம் போட்டு குடிங்க, செம்பருத்தி பூ போட்டு குடிங்க, வெறும் ஆவாரை தேநீர் குடிங்க. ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டோன்னு சித்த மருத்துவம் சொல்லியிருக்கு. ஆவிரை கொன்றை நாவல் அலைகடல் முத்தம் கோஷ்டம் மேவிய மருத தோலும் விருதுட ரொக்க கொண்டு காவிரி நீரும் மற்றும் கடல் நீரும் மற்றும் தானே. இது பாடல், சித்த மருத்துவ பாடல். 7 மூலிகைகள், ஆவாரை, கொன்றை, நாவல், அலைகடல்னா கடல் எழிஞ்சில், கோஷ்டம், முத்தக்காசு, இவையெல்லாம் சேர்ந்த கஷாயத்தை குடிச்சா காவிரி நீரும் வத்தும் கடல் நீரும் வத்தும்னு பரிபாஷையில ஒரு பாட்டு. அது என்ன அர்த்தம்னா, காவிரி நீர் இனிப்பா இருக்கும். உன்னுடைய யூரின் இனிப்பா இருந்ததுன்னா யூரின்ல நிறைய குளுக்கோஸ் வெளியே போகுது, உன் சர்க்கரை கட்டுப்பாட்டில் இல்லைன்னு அர்த்தம். அதுவும் சரியாகும். நிறைய உப்பா இருக்கு அப்படின்னா ஒருவேளை புரதம் கழிந்து போகலாம், உன்னுடைய சர்க்கரை கொஞ்சம் முத்தி போய் சிறுநீரகம் பாதிக்கப்படுதுன்னு அர்த்தம். ரெண்டுக்கும் ஆவாரை கஷாயம் நல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. பல ஆய்வுகள் நடந்து விட்டன நண்பர்களே. நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சித்தால, இன்ஸ்டிடியூட் ஆஃப் பேசிக் மெடிக்கல் சயின்ஸ்ல, எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம், அத்தனை பேரும் இந்த கஷாயத்தை ஆய்ந்து அறிந்து எப்படி அது சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈரலில் இருந்து சர்க்கரையை செல்லுக்குள் தள்ளக்கூடிய நொதிகளை கொடுக்கின்றன என அவங்க ஆய்ந்து அறிந்து சொல்லியிருக்காங்க. அவங்க அவ்வளவு ஆராய்ச்சி சொல்லியிருக்காங்க. அன்னைக்கு பாடல் இப்படி இருக்கு, நாம ஏன் ஒரு நாள் வாரத்துக்கு 2 நாள் ஆவாரை கஷாயம் குடிக்கக்கூடாது? நெல்லிக்காய் டீ ஒரு தடவை நாளை காலைல போய் குடிச்சு பாருங்க. வெறும் நெல்லிக்காய் பொடியை அந்த டிகாஷன்ல பொடியை வெறும் காப்பித்தூளுக்கு பதிலாக நெல்லிக்காய் பொடியை போட்டு வெந்நீரை போட்டு அந்த கஷாயத்தை இறக்கி 4 சொட்டு தேன் விட்டு குடித்து பாருங்கள். எவ்வளவு சுவையாக இருக்கும்னு குடித்தாதான் தெரியும். நெல்லிக்காய் தேநீர் அவ்வளவு நல்லது. இருக்கிற பழங்களே ஆகச்சிறந்த பழம் நெல்லிக்காய். நம்மெல்லாம் கொண்டாடணும் நெல்லிக்காயை. நீங்க நெல்லிக்காயினுடைய ஒரு ஒரு கூறா படிச்சு பார்த்தோம்னா உலகத்துல பல நேரங்கள்ல கோபம் கூட வரும். நான் வந்து ஒரு நாள் திருநெல்வேலியில வாசுதேவநல்லூர்ல போயிட்டு நான் வண்டியில நானும் என் மனைவியும் போயிட்டு இருக்கோம். போகும்போது ஒரு பக்கத்துல ஒரு தோட்டத்துல அப்படி நெல்லிக்காய் கொத்து கொத்தா காய்ச்சிருக்கு. அதை பார்த்தோன்னே வண்டியை நிறுத்தி அந்த தோட்டக்காரர்கிட்ட கேட்டு அந்த நெல்லிக்காய் கொஞ்சம் வாங்குவோமான்னு நிப்பாட்டிட்டு இறங்கி போறேன். தோட்டக்காரர் மட்டும் தனியா இருக்கார். கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரம். நெல்லிக்காய் மரம் எப்படி கொத்து கொத்தா காய்ச்சிருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? மரமே வந்து காயாத்தான் இருக்கும், அவ்வளவு காய்ச்சிருக்கு. நான் போய் அந்த தோட்டக்காரர்கிட்ட, சார் கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் சென்னையில் இருக்கேன் சார், இது பார்த்தா அழகா இருக்கு, கொஞ்சம் நெல்லிக்காய் வாங்கிக்கலாமான்னு கேட்டோடனே அவர் என்ன பதில் சொன்னார் தெரியுமா?
எவ்வளவு வேணுமா போய் எடுத்துக்கோயா, யாரும் பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. உண்மையிலே எனக்கு வேதனையாக இருந்தது. அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தாருன்னா சந்தோஷப்பட்டிருப்பேன். இது ரொம்ப விலை 100 ரூபாய் 200 ரூபாய் அப்படின்னு சொல்லியிருந்தா சந்தோஷப்படுவேன். அவர் சொல்றாரு, 5 ரூபாய்க்கு வாங்குறதுக்கு ஆள் இல்லை, கிலோ 5 ரூபாய்க்கு வாங்க ஆள் இல்லை, காய்த்து கொட்டி கிடக்குது. ஒண்ணு தெரியுமா, நெல்லிக்காயில இருக்கக்கூடிய விட்டமின் சி அளவு, ஒரு நெல்லிக்காயில் இருக்கக்கூடிய விட்டமின் சி 3 ஆரஞ்சு பழத்துக்கு சமம். விட்டமின் சி இல்லாம அதுல இருக்கக்கூடிய ஃபீனாலிக் காம்பவுண்ட்ஸ், அதுல இருக்கக்கூடிய டானின், அதுல இருக்கக்கூடிய ஃபைபர், அதெல்லாம் விடுங்க. நெல்லிக்காயை கடிச்சு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு, ஏ உனக்கு இனிக்குதா எனக்கு இனிக்குதான்னு ஸ்கூல்ல விளையாண்டோமே, அதுல இருக்கக்கூடிய ஒரு அழகியல், அதுல இருக்கக்கூடிய ஒரு கவித்துவம் யாருக்கு தெரியும் இன்னைக்கு? அந்த நெல்லிக்காய் எத்தனை நல்ல குணங்களை கொடுக்கிறது. அவ்வை அதியமான் கொடுத்தா, அதியமான் வந்து அதை வந்து அவ்வைக்கு கொடுத்தார், அதியமான் அவ்வை கொடுத்து tamil மூதாட்டி நீ குடிச்சு, இதெல்லாம் படிச்சிருக்கோம். எவ்வளவு மருத்துவ கடிதம் வந்திருக்கு. HIV வரைக்கும் அது ஆய்வு செய்யப்பட்டது. அது அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்துல பல ஆய்வுகள் அதில் நடந்திருக்கு. நாம ஏன் ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு இங்க இருக்கீங்க, உங்கள் வீடுகள்ல இங்க இருக்கக்கூடியதுல 25-30% பேருடைய வீடுகள்ல கண்டிப்பா ஆப்பிள் இருக்கும். ஒரு ஆப்பிளாவது வச்சிருப்போம். ஆனா எத்தனை பேர் வீட்டில் நெல்லிக்காய் இருக்கிறது? இருக்காது. நாம ஏன் நெல்லிக்காய் வாங்கி வைக்க கூடாது? தினம் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுவோமே, தினம் ஒரு நெல்லிக்காய், தினம் ஒரு வாழைப்பழம். அப்படி நெல்லிக்காயா சாப்பிடாம நெல்லிக்காய் வற்றலாக பொடியாக வைத்திருந்து அதை தேநீராக குடித்தால் கூட ஒரு 80% நெல்லிக்காயின் குணம் நமக்கு கிடைக்கும். ஸோ காலை பானம் இனிமேல் ஃபங்க்ஷனல் பிவரேஜா இருக்கட்டும், அப்படி நம்ம எடுத்துக்கொள்வோம்.